கூட்டணி ஆட்சி அமைய இருப்பதால் அடுத்த ஆறு மாதத்திற்கு பங்குச் சந்தையில் முதலீடு செய்யலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. மண்டே அன்னைக்கு எக்ஸிட் போலோட நியூஸை பார்த்து இந்த கவர்மெண்ட் வந்து ஃபுல் மெஜாரிட்டி வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அதனால் என்ன ஆச்சுன்னா அன்றைக்கி வந்து சென்செக்ஸ் மும்பை பங்குச்சந்தை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பாயிண்ட் வந்து மேலே ஏறிடுச்சு. நெக்ஸ்ட் டே வந்து எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கான டே, அதாவது ஃபோர்த்து ஜூன். அப்போ என்ன ஆச்சுன்னா அந்த கவர்மெண்ட் வந்து தனி மெஜாரிட்டி கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் கொஞ்சம் நேரத்திலே தெரிஞ்சு போச்சு. ஸோ இப்போ என்ன ஆச்சுன்னா எக்ஸிட் போலுக்கு எகெயின்ஸ்டாக எக்ஸிட் போலில் வந்து ஃபுல் மெஜாரிட்டிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் கிடச்சிது. இப்போ அது இல்லை அப்படின்னோடனே என்ன ஆச்சுன்னா மார்க்கெட் வந்து கட கட கடன்னு கீழே இறங்க ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட சிக்ஸ் தௌசண்ட் பாயிண்ட்ஸ் மார்க்கெட் கீழே இறங்கினது. இறங்கிட்டு வந்து பார்த்தோன்னா ஒரு ஆயிரத்தி அறநூறு பாயிண்ட் வந்து ரெக்கவர் பண்ணிட்டாங்க. ஸோ முடியும் போது வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி நானூறு பாயிண்ட் வந்து நேற்றுக்கு வந்து கீழே விழுந்தது. ஆனால் இன்றைக்கி திருப்பி வந்து பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு பாயிண்ட்டு திருப்பி மேலே ஏறிடுச்சு. இப்போ என்ன ஆச்சுன்னா வெள்ளிக்கிழமை க்ளோசிங், ஃப்ரைடே க்ளோசிங்க்கும் இன்றைக்கி திங்கள் செவ்வாய் புதன் புதன்கிழமை பார்த்தீங்க அப்படின்னதுன்னா நானூற்றம்பது பாயிண்ட் வந்து ப்ளஸ்ஸாக இருக்குது. இந்த மூணு நாள் தமாஷாவில் ஒரு நாள் வந்து ஏறினது, அடுத்த நாள் பயங்கரமாக இறங்கினது, திருப்பி ஏறி அதை வந்து காம்பன்சேட் பண்ணிடுச்சு. ஸோ எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னதுன்னா எலெக்ஷன் இயர் அதில் அதாவது எலெக்ஷன் ரிசல்ட் நடக்கக்கூடிய சமயத்தில் வந்து மார்க்கெட் பயங்கரமாக ஸ்விங் ஆகும். ஒன்றா அப் சைட் ஸ்விங் ஆகும், இல்லை டவுன் சைட் ஸ்விங் ஆகும். சம்டைம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரையும் ஒரே நாளில் வந்து ஏறி இருக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா I think two thousand ஃபோரில் மார்க்கெட் ஓப்பன் பண்ணாங்க. ஓப்பன் பண்ண உடனேயும் அப்பர் ஃப்ரீஸ் பத்து பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் கொஞ்சம் வெயிட் பண்ணாங்க, அப்புறம் இன்னொரு ஃபைவ் பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் இன்னொரு ஃபைவ் பர்சன்டேஜ். இன்ஃபேக்ட் கொஞ்சம் நேரம் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டையே நிறுத்தி வச்சுட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஏன் இந்த அளவுக்கு ஸ்விங்கு நடக்குது பாக்கி சமயத்தில் இல்லை அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு கவர்மெண்ட் வருது அப்படின்னதுன்னா மக்களுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன், ஓகே இந்த கவர்மெண்ட் வருது, that to stable government வந்ததுன்னா இந்த கவர்மெண்ட் என்னென்னலாம் பேசியிருக்காங்க அதை ரிலேட்டடாக வந்து அவங்க வந் அவங்க அதுக்கு வந்து ஃபோக்கஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதை தவிர வந்து பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் வந்து ஓகேப்பா இந்த இந்த கவர்மெண்ட்டை நம்பி நம்மளுடைய பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் மேன் பண்ணுறாங்க. அதை தவிர வந்து ஃபாரினர்ஸ், எஃப்ஐஐன்னு சொல்லுவாங்க, ஃபாரின் இன்ஸ்டியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஓகே இந்தியாவுக்கு வந்து இப்போ ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட் இருக்குது, ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்து நமக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து நிறைய பணத்தை வந்து எடுத்து முதலீடு பண்ணுறாங்க. ஸோ ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து இந்த ஷார்ட் டேர்மில் வந்து இருக்கக்கூடிய இந்த ஏற்ற இறக்கங்கிறது அவாய்ட் பண்ணவே முடியாது. ஸோ நெக்ஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸுக்குள்ளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து இப்போ டைரக்ஷன் தெரிஞ்சிருச்சு, இந்த கவர்மெண்ட்டு தான் தெரிஞ்சிருச்சு. மார்க்கெட் வந்து ஒன்லி இந்த upward direction. But upward டைரக்ஷனாக அப்படி எவ்ரிடே ஏறிட்டே இருக்காது, கொஞ்சம் ஏறும், நடுவில் இறங்கும், ஏ ஏறும். பட் என்ன பார்க்கணுன்னா ஏற்ற இறக்கங்கிறத விட direction is more important. So third time இந்த கவர்மெண்ட் வருது அப்படிங்கும்போது டெஃபினட்டாக லாங் டேர்ம் வந்து நெக்ஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸ் வந்து டெஃபினட்டாக you can make a very good money. Bus but first ஒரு த்ரீ மந்த்ஸில் வந்து கொஞ்சம் வாலட்டிலிட்டி இருக்கலாம். நீங்கள் வந்து இன்றைக்கி முதலீடு பண்ணணுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நெக்ஸ்ட்டு த்ரீ மந்த்ஸுக்குள்ளே ஸ்ப்ரெட் பண்ணி பண்ணது will be a better option. அடுத்த கொஷின் கேட்டிருக்காங்க, அடுத்த ஆறு மாதத்திற்கு எந்தெந்த துறைகளில் பங்குகள் ரிஸ்க், எதெல்லாம் நாம் அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இந்த கவர்மெண்ட்டு வந்து நிறைய டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது பிஎஸ்யூ கம்பெனியில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் எல்லாம் இன்னும் கொஞ்சம் பப்ளிக்குக்கு வந்து போக போகுது. இந்த மாதிரி சமயத்தில் என்ன நடக்கும் அப்படின்னதுன்னா பிஎஸ்யூ ஸ்டாக்ஸ் வந்து திருப்பி இன்னும் கொஞ்சம் ரேலி ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே லாஸ்ட் ஒன் இயர் நல்ல ரேலி ஆகிருக்கு. திருப்பி வந்து பார்த்தோன்னா இது இன்னும் கொஞ்சம் ரேலி ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. இது வந்து ஒன்று. அதுக்கப்புறமா ஐடி செக்டர்ஸ் எல்லாம் வந்து ஏற்கனவே லாஸ்ட்டு டூ த்ரீ இயர்ஸாக நல்லா பர்ஃபார்ம் பண்ணலை, அதனால ஐடி செக்டர்ஸ் வந்து நல்லா இருக்குது. அதே மாதிரி ப்ரைவேட் பேங்கிங் வந்து அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸு பண்ணலை. And especially the banking and financial sector, அது அதோட இண்டெக்ஸ் வந்து பார்த்தோன்னா லாஸ்ட்டு ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸுடைய லோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த செக்டர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. பட் என்னுடைய ஒப்பீனியனை வச்சு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. டூ your homework, அது பார்த்துட்டு எது வந்து உங்களுக்கும் பெட்டராக இருக்கோ அது வந்து நீங்கள் பண்ணுறது will be a better option. அடுத்த கொஷின் கேட்டிருக்காங்க, கூட்டணி ஆட்சி அமைந்திருப்பதால் மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடும் ரிஸ்கா? சி ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் நம்ம என்ன பார்ப்போம்னா மியூச்சுவல் ஃபண்ட் வந்து unlike direct equity nobody is coming for a short term. ஒரு three months six months one இயருக்கு யாருமே வர்றதில்லை. அண்ட் எஸ்பெஷலி இப்போ என்ன மாதிரி இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து நாங்கள் எந்த ஒரு இன்வெஸ்டரை ஆன்போர்ட் பண்ணாலும் normally we will not take if somebody is only looking for a three years. So minimum மூணு வருஷத்துக்கு மேலே தான் அவங்கள அவங்கள வந்து நாங்கள் வந்து ஆன்போர்டே பண்ணுவோம். அதோடு இல்லாமல் we will always tie their investment with a long term goal. ஒரு kids education, kids marriage, retirement, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா generally five ten fifteen twenty thirty years இருக்கக்கூடிய ஹாரிசன் இருக்கக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுடைய கோல்ஸ். அது மாதிரி இருக்கும்போது இந்த பங்குச்சந்தை இன்றைக்கி இருக்கக்கூடிய கோயலேஷன் கவர்மெண்ட்டாக இருக்கலாம் ஆர் நார்மல் கவர்மெண்ட், எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் இது this is only a short term volatility. Mutual ஃபண்டுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. இன்ஃபேக்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ் உங்களுக்கு வந்து வெயிட் பண்ணுவீங்க அப்படின்னா this is the right time to invest. அடுத்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க, நிஃப்டி இன்னும் கிராஷ் ஆகுமா? சரி, நிஃப்டி இன்னும் கிராஷ் ஆகுமா அப்படிங்கிறது வந்து நோபடி நோஸ். இப்போ என்ன ஆச்சு, ஃபஸ்ட்டு இந்த த்ரீ டேஸில் வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னதுன்னா, இந்த இந்த கவர்மெண்ட் வருமா வராதா, என்ன மெஜாரிட்டி அப்படிங்கிறதுக்காக இந்த வாலட்டிலிட்டி இருந்தது. அடுத்து வந்து என்னென்னா பட்ஜெட், நெக்ஸ்ட் மந்த்து அவங்க பட்ஜெட் போட போகிறாங்க. அந்த பட்ஜெட் போது எந்தெந்த இண்டஸ்ட்ரிக்கு என்னென்ன இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, அந்த அதை அதை பொறுத்து வந்து ஒரு பத்து பெர்சன்டேஜோ பதினஞ்சு பெர்சன்டேஜோ கீழே விழலாம். இது வந்து there is a difference between crash and correction. இப்போ கிராஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கீழே விழுறது, ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து விழுறது. ஸோ என்னுடைய அனுபவத்தில் இங்கேருந்து திருப்பி ஒரு இருபது முப்பது பெர்சன்டேஜ் வந்து நிஃப்டி இந்த இப்போ நெக்ஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸ்லேயோ ஒன் இயர்லேயோ வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அதே சமயத்தில் ஒரு பத்து பர்சன்டேஜ் வரையும் கரெக்ஷன் வரலாம். அது வந்தால் கூட என்ன ஆகும்னா ஒரு நாள் வரும், அடுத்து உடனேயே வந்து ஃபாஸ்ட்டாக ரெக்கவர் ஆகிறதுக்கு தான் சான்ஸ் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, லாங் டேர்ம் உங்களுடைய குறிக்கோள், எஸ்பெஷலி ஒரு ஃபைவ் இயர்ஸ் வரையும் வெயிட் பண்ணிங்கன்னா ஹை ப்ராபபிலிட்டி நீங்கள் ஃபைவ் இயர்ஸில் டபுள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இன்றைக்கி இருக்கக்கூடிய மார்க்கெட் கண்டிஷனில் டபுள் அப்படின்னதுனா ரொம்ப நீங்கள் நினைக்க வேணாம். Just we are talking about only fifteen percentage. So fifteen percentage வந்து ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட்டு, அப்புறம் நிறைய ஃபா ஃபாரின் இன்ஸ்டியூஷனல் இன்வெஸ்டர்லாம் லாஸ்ட் இயர் நிறைய பணம் எடுத்துட்டாங்க, அவங்கெல்லாம் அந்த பணத்தெல்லாம் திருப்பி இங்கே தான் கொண்டு வரணும் அப்படின்னு இருக்கும்போது நெக்ஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸ் என்னுடைய ரீடிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக நம்ம நல்லா நல்லா பணம் பண்ணலாம். பட் த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸில் வாலட்டிலிட்டி இருக்குமானா ஆப்வியஸ்லி வாலட்டிலிட்டி இருக்கும். ப்ராபப்ளி ஒரு பத்து பர்சன்டேஜ் வரையும் மேலேயும் கீழேயும் போகலாமே ஒழிய அதை விட பெருசாக ரிஸ்க்கு நான் நான் எனக்கு அது மாதிரி தெரியல. அடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஷேர் மார்க்கெட்டில் எந்த கேப்பில் ஸ்மால் மிட் லார்ஜ் போட்டால் பணத்தை அள்ளலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து ரெண்டு இதாக பிரிச்சுக்கலாம். ஒன்று ஸ்மால், ஒன்று வந்து ஷேர் மார்க்கெட் எடுத்துக்கலாம், அடுத்து மியூச்சுவல் ஃபண்ட் எடுத்துக்கலாம். இப்போ ஷேர் மார்க்கெட்டில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா last one year small cap index ரஃப்லி about sixty to seventy percentage வரையும் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. மிட் கேப் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொடுத்துருக்கு. லார்ஜ் கேப் வந்து டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்டேஜ் அவ்வளோதான் கொடுத்துருக்கு. இப்போ லார்ஜ் கேப் அப்படிங்கிற கேட்டகிரி பார்த்தீங்கன்னா அது வந்து டாப் ஹண்ட்ரட் கம்பெனிஸ் மட்டும்தான் லார்ஜ் கேப்ங்கிற கேட்டகிரியில் வரும். Hundred and one to two fifty mid cap இருக்கும். டூ ஃபிஃப்டி ஒன்லேருந்து என்டையர் யூனிவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மால் கேப் தான் இருக்கும். இப்போ லாஸ்ட் இயர் ஒரு நூறு ஐபிஓ வந்திருந்ததுன்னா அந்த நூறு ஐபிஓவில் தொண்ணூறு ஐபிஓஸ் வந்து ஒன்லி இந்த ஸ்மால் கேப் கேட்டகரி. அப்போ இந்த கம்பெனிலாம் லிஸ்ட் ஆகிருக்கு. அந்த தொண்ணூறு கம்பெனி நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுன்னு நான் சொல்லலை. அந்த தொண்ணூறில் வந்து ஒரு twenty five thirty percentage of the company வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ ஷார்ட் டேர்மில் வந்து மேபி லார்ஜ் கேப் வந்து கொஞ்சம் நல்லா பண்ணலாம். ஆனால் நீங்கள் வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் அப்படிங்கிற மாதிரியான முதலீட்டு திட்டத்தில் இருந்தீங்கன்னா whether it is a direct நீங்கள் ஈக்விட்டியாக இருந்தாலும் small cap and mid cap will be better. இல்லை சார் நான் மியூச்சுவல் ஃபண்டில் தான் இருக்கேன் அப்படின்னதுன்னா நீங்கள் வந்து மார்க்கெட்டுடைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸை பார்த்துக்க வேண்டாம். அதுக்கு வந்து ஒரு ஃபண்ட் மேனேஜர்னு ஒருத்தர் இருக்கார். அவங்களுக்கு வந்து ஒரு ரிசர்ச் அனாலிசிஸ் இருக்காங்க. ஒவ்வொரு கேட்டகரி, ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியை பற்றியும் அவங்க அனலைஸ் பண்ணி இந்த ஸ்டாக் வாங்கலாம், இந்த ஸ்டாக் விற்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது நல்ல ரிட்டர்ன் இருக்குது. So small cap, mid cap, whether it is a டேரெக்டாக equity or mutual fund வந்து if you are ready to wait for three plus three to five years அப்படின்னதுன்னா அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். லார்ஜ் கேப்பை வந்து தவிர்க்கலாம்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.